ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, இது என்ன மலைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டு தோட்டத்தில் என்னென்னலாம் விளைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக விளைய வச்ச கோங்குராவை பறிச்சுக்கலாம். தமிழில் வந்து புளிச்சக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குங்க. யாருக்கெல்லாம் புளிச்சக்கீரை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உரம் கெமிக்கல் எதுவுமே போட மாட்டாங்க, மாட்டுச்சாணம் மட்டும்தாங்க போடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அம்மா ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் எந்த பராமரிப்பும் அம்மா பண்ண மாட்டாங்க. இது வந்துட்டு வேர்க்கடலை உளுந்து எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம அம்மா வீட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற ஒரு தோட்டம் இருக்குதுங்க. அதில் வந்துட்டு ஆர்கானிக்காக விளைய வச்ச புளிச்சக்கீரை. அதனால் இப்போ வந்துட்டு அக்காங்களுக்கு எனக்கு எல்லாம் சேர்த்து நிறைய பறிக்க போகிறோங்க. நான், எங்கள் பையன், எங்கள் அண்ணாவோட ஒய்ஃபு எல்லாருமே பறிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, எங்கள் கிராமமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். அந்த அந்த மலையை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மலை என்ன மலைன்னு உங்களுக்கே தெரியும். நான் க்ளூ கொடுத்துட்டேன், திருவண்ணாமலை மாவட்டம்னு சொல்லிட்டேன். இது ஃபேமஸான ஊருங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஊரே ஒரு இயற்கை நிறைந்த ஊர் தான். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வந்து பொங்கலுக்கு பூசணிக்காய் கொடி போட்டிருக்காங்க. அதுவும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். செம்ம மழைங்க ஊரில் நான் போனப்போ. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கெமிக்கலே கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தோன்னா மாட்டுச்சாணம் தாங்க. ஏன்னா மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அதனால் ஊருக்கு போனால் அம்மா வீட்டில் எப்பயுமே எதனா ஒன்று எடுத்துகிட்டு வருவோம். இந்த தடவை வந்து புளிச்சக்கீரை அக்காலாம் ஊர்லேருந்து வரலன்றதுக்காக நாங்கள் நிறைய பறிக்கிறோம். என்னோடய பையனும் பறிக்கிறான், எங்கள் அண்ணாவோட ஒய்ஃபும் பறிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பசுமை நிறைந்த கிராமமாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் பசுமை நிறைந்து இருக்குங்க எங்களோட ஏரியாவில். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா மலை. என்ன மலைன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நாட்டு வெண்டைங்க, வெள்ளை வெண்டை.
லாஸ்ட்டில் வந்து நான் வந்து இது என்ன மலைன்னு சொல்லுவேன். நான் ஃபுல் வீடியோவை பாருங்கள். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்துட்டு பில் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன மலைன்னா பருவத மலைங்க. யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன் நான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கும் புளிச்சிக்கீரை வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.